மகாலட்சுமி பூஜை முறையை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஒரு வளர்பிறை வெள்ளிக்கிழமையில் அதிகாலையில் குளிச்சு முடித்து காலை 5 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளே சுத்தமாக ட்ரெஸ் போட்டுட்டு மஞ்சள் விரிப்பில் கிழக்கு பக்கம் பார்த்து உக்காரணும். பக்கத்தில் மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சு வச்சு வடக்கு பக்கம் பார்த்து மகாலட்சுமி அம்மன் படத்தை வச்சு அதுக்கு பொட்டு வச்சு பூக்களால் அலங்கரிக்கணும். கற்கண்டு பொடி சேர்த்த பசும்பால் அல்லது பால் பாயாசம் படைக்கணும். வெற்றிலை, பாக்கு, ஏலக்காய், தேங்காய், பழம், ஊதுபத்தி எல்லாத்தையும் ஒரு பித்தளை தட்டில் வச்சுக்கிட்டு சாம்பிராணி தீபம் காட்டி பூஜையை ஆரம்பிக்கணும். இந்த பூஜைக்கு குத்து விளக்கு ரொம்ப நல்லது. பசுநெய் மட்டும்தான் விளக்கேற்ற பயன்படுத்தணும். மனசில் அமைதியோட தீபம் காட்டிட்டு இந்த மந்திரத்தை 108 தடவை சொல்லணும். ஓம் யா தேவி சர்வபூதேஷு லக்ஷ்மி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நம. இந்த மந்திரத்தை அந்த வெள்ளிக்கிழமையிலிருந்து தினமும் 108 தடவை இந்த மந்திரத்தை சொல்லணும். வெள்ளிக்கிழமைகளில் மட்டும் மகாலட்சுமி படம் வச்சு பூஜை செய்யணும். மற்ற நாள்களில் குளிச்சு முடித்து சின்ன அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி பக்கத்தில் வச்சுக்கிட்டு மந்திரம் சொன்னால் போதும். பூஜையை ஆரம்பித்து 48வது நாள்ல இருந்து படிப்படியாக உங்களோட பொருளாதார நிலை கண்டிப்பாக உயர ஆரம்பிக்கும்.